அந்த தனுசுராசினியர்களுக்கு வணக்கம் தனுசுராசினியர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம் அன்பார்ந்த தனுசுராசினியர்களே நீங்கள் எப்போவுமே தைரியமானவங்க நேர்மையானவங்கன்னு எங்களுக்கு நன்றாகவே தெரியுங்க கடந்த சில காலமாக உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் குரு இருந்ததுனால சில உடல் உபாதைகளையும் கடன் பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க இப்போ வரப்போகிற இந்த குரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில் தனுசு ராசினியர்களுக்கான பொது பலன்கள் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை வேலை மற்றும் தொழில் பணவரவு வரவு மற்றும் செலவுகள் கல்வி ஆரோக்கியம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அதிர்ஷ்டமானவை மற்றும் தவிர்க்க வேண்டியவை செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை என எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸோ முழுமையாக பலன்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க தனுசு நேயர்களுக்கான பொதுவான பலன்களை பார்க்க போகிறோம் தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் வீடான கலத்திர சாணத்திற்கு பயிற்சியாகிறார் இது உங்களுடைய உறவுகளும் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரப்போகுதுங்க இது வரைக்கும் ருணரோக சத்திரஸ்தானத்தில் இருந்த குரு சில உடல் உபாதைகளையும் எதிர்பார்ப்புகளையும் கொடுத்துருக்கலாம் ஆனால் இப்போ கழுத்திரஸ்தானத்திற்கு வரதுனால உறவுகள் மேம்படும் திருமண முயற்சிகள் நல்லா கை போகுதுங்க புது உறவுகளும் மலரும் கூட்டாண்மையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய பேச்சு திறமை மற்றவங்களை கவர்ந்தழுக்கப் போகுதுங்க குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவும் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் மனசும் சந்தோஷமாக இருக்கும் பொறுமையாக இருந்தால் இந்த குரு பயிற்சியோட எல்லா நல்ல பலன்களையும் அனுபவிக்க முடியுங்க சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக நன்மைகள் கிடைக்கலாம் பொதுவாக இந்த குரு பயிற்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு உறவுகளில் நல்ல முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும் தனுசு ராசினியர்களுக்கான குரு பயிற்சியில் மாணவர்களுக்கு கல்வி நிலை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம் மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரமாகும் கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கும் புது பாடங்களை கற்றுக்க ஆர்வமும் அதிகமாகும் ஞாபக சக்தியும் கூடும் தேர்வுகளில் நீங்கள் நினைச்ச மார்க்கு எடுக்க முடியுங்க பிடிச்ச கல்லூரியில் செய்கிறதும் வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும் சட்டம் தத்துவம் போன்ற துறைகளை மாணவர்கள் நல்லா சாதிப்பாங்க ஆசிரியர்கள் உங்களுக்கு முழு ஆதரவும் கொடுப்பாங்க அவங்க வழிகாட்டுதல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவங்களுக்கு வெற்றி நிச்சயம் உண்டாகும் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் வரப்போகுதுங்க கல்வியில் இருந்து தடைகள் எல்லாம் நீங்கும் மன அமைதியோடு படிக்க முடியும் புது நண்பர்களும் கிடைப்பாங்க அவங்களோட சேர்ந்து படிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் மொத்தத்தில் கல்வி மற்றும் மாணவர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கப்போகுதுங்க தனுசுராசினியர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை காணும்போது காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம் இந்த குரு பயிற்சி உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நல்லிணக்கத்தையும் கொடுக்கும் உறவினர்களோட இந்த இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும் ஒருத்தருக்கு ஒருவர் அன்பாக இருப்பீங்க வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கக்கூட வாய்ப்பு இருக்குங்க அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும் காதல் வாழ்க்கையில் இனிமையான தருணங்கள் இருக்கும் காதலர்கள் ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்குவாங்க திருமணமான தம்பதிகளுக்கு அன்பும் அதிகரிக்கும் ஒருத்தருக்கு ஒருவர் உதவி செஞ்சுப்பாங்க உங்களுடைய கனிமான பேச்சு குடும்பத்திலேயும் காதலையும் நல்லுறவையும் ஏற்படுத்தும் பெற்றோர்களோட உடல் ஆரோக்கியம் ரொம்பவே நல்லா இருக்குங்க அவங்களோட நேரம் செலவழிக்கிறது சந்தோஷமாக இருக்கும் உங்கள் கூட பிறந்தவங்களோட உறவுகள் நல்லாவே இருக்கும் அவங்க மூலமாக உங்களுக்கு உதவியும் கிடைக்கலாம் புத நட்புகள் உருவாகும் உங்களோட நட்பு வட்டம் விரிவடையும் மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி தனுசு ராசிக்காரங்களோட காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க தனுசு ராசி நேர்களுக்கான வேலைவாய்ப்புகள் மற்றும் தொழில் முன்னேற்றங்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம் வேலை செய்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கப் போகுதுங்க பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்புள்ளது மேலதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு இருக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கு வியாபாரம் செழிக்கும் புதிய கூட்டாளிகள் இணைய வாய்ப்புள்ளது லாபங்களும் அதிகரிக்கப் போகுதுங்க புது முயற்சிகள் தொழிலில் வெற்றியை கொடுக்கும் உங்கள் திட்டங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்க போகுதுங்க நீண்ட நாளாக இருந்த வேலை சம்பந்தப்பட்ட கவலைகள் எல்லாம் சரியாகிவிடும் மனசு நிம்மதியாக இருக்கும் உங்கள் திறமை எல்லாருக்கும் தெரியும் புது பொறுப்புகளும் உங்களை தேடி வரப்போகுதுங்க வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக நீங்கள் சில பேருக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் படிக்கிறவங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது போட்டித் தேர்வுகளில் வெற்றியும் பெறலாம் உங்களுடைய நல்ல அணுகுமுறை வேலை மற்றும் தொழிலில் உங்களுக்கு ரொம்பவே உதவும் பொதுவாக வேலை மற்றும் தொழிலில் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்க தனுசுராசினியர்களுக்கான குரு பயிற்சியில் பணவரவு மற்ற செலவுகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம் இந்த குரு பயிற்சி உங்கள் பணம் வரவே அதிகரிக்கும் புதிய வருமான வழிகள் திறக்கப்பட போகுதுங்க நீண்ட நாளாக எதிர்பார்த்து இந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும் பொருளாதார நிலைமையும் ரொம்பவே நல்லா இருக்குங்க வீட்டு தேவைகளுக்காக நீங்கள் தாராளமாக செலவு பண்ணுவீங்க அதுவும் சந்தோஷத்தை கொடுக்கும் புதுசாக எங்கேயாவது பணம் போடணும்னு நினச்சா இது ஒரு ரொம்ப நல்ல நேரமாகும் உங்களுக்கு லாபங்களும் கிடைக்கும் சேமிக்கிற பழக்கம் இன்னமும் அதிகமாகும் எதிர்காலத்திற்காக நிறைய சேமிங்க சேமிப்பீங்க உங்க சொந்தக்காரங்க இல்லை நண்பர்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுவீங்க சொத்து வாங்க அல்லது விற்க முயற்சி பண்ணா அது ரொம்ப சாதகமாக முடியும் வங்கி கடன் ஈஸியாக கிடைக்கும் பொதுவாக இந்த குரு பயிற்சி உங்க பொருளாதார நிலையை உயர்த்தும் நீங்க நினைச்சதெல்லாம் வாங்குற அளவுக்கு பணமும் வந்து சேரும் தனுசுராசினியர்களுக்கான ஆரோக்கிய நிலை எப்படி இருக்கு என்பதை பற்றி பார்ப்போம் இந்த குரு பயிற்சி உங்க ஆரோக்கியத்துல ரொம்பவே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்க நீண்ட நாளாக இருந்த உடல் உபாதைகள் எல்லாம் சரியாகி விடும் மன அழுத்தம் குறைஞ்சி மன அமைதி அதிகரிக்க போகுதுங்க நீங்க ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க சத்தான உணவுகளை சாப்பிட்றது உங்களுக்கு இன்னும் எனர்ஜியாக வச்சுக்கும் யோகா மற்றும் தியானம் போன்ற விஷயங்களை ஈடுபடுவது மனசுக்கு ரொம்ப நல்லது குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவுறதால் உங்க மனசு ரொம்பவே அமைதியாக இருக்கும் பெரிய அளவில் உடல்நலக்குறைவுகள் ஏற்பட வாய்ப்பில்லை நீங்க ரொம்பவே ஆரோக்கியமாக இருப்பீங்க உற்சாகமாக இருப்பீங்க எல்லா வேலைகளையும் ரொம்பவே சுறுசுறுப்பாக செய்வீங்க பொதுவாக இந்த குரு பயிற்சி உங்கள் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லா நல்ல நிறமாக இருக்கும் நீங்கள் எப்பவுமே சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க நேயர்கள் அதிர்ஷ்டமானவை மட்டும் தவிர்க்க வேண்டியவைகளை பற்றி பார்க்க போகிறோம் அதிர்ஷ்டமானவை மஞ்சள் மற்றும் பொன்னிறம் கனக புஷ்பராகம் வியாழக்கிழமை தஷனாமூர்த்திய வழிபடுதல் நேர்மை தாராள மனப்பான்மை மற்றவர்களுக்கு உதவுதல் தவிர்க்க வேண்டியவை பொய் பேசுதல் சோம்பல் பிடிவாதம் மற்றவர்களை குறை கூறுதல் அதிகப்படியான உணர்ச்சி வசப்படுதல் ஆடம்பரம் நலத்தை புறக்கணித்தல் அதிர்ஷ்ட எண்கள் மூன்று ஒன்பது அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு செய்ய வேண்டியது தர்ஷாமுர்த்தியை வழிபடுதல் தவிர்க்க வேண்டியது வாக்குவாதங்களை ஈடுபடுதல் அதிர்ஷ்டம் உறவுகள் மற்றும் தொழில முன்னேற்றம் கவனம் வாக்குறுதிகளை நிறைவேற்றுதல் தனுசு ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம் உறவுகளில் விட்டு கொடுத்து போங்க உங்களுடைய கருத்தை மற்றவங்க மேலே திணிக்காதீங்க பண விஷயங்கள்ல நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்தாலும் கொஞ்சம் சிக்கனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும் புது முயற்சிகளில் ரொம்ப அவசரப்படாமல் நல்லா யோசித்து செயல்படுங்க குடும்பத்தில் அமைதியாக இருக்க முயற்சி பண்ணுங்க தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து விடுவோம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தாலும் அலட்சியமாக இருக்காதீங்க மற்றவங்களுக்கு உதவி பண்ணும்போது உங்களுடைய நிலையும் பார்த்துக்கோங்க வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும் எதிரிலும் அளவுக்கு மீறின தன்னம்பிக்கை வேண்டாம் உணர்ச்சி வசப்பட்டு கிட்ட பேசாதீங்க பொதுவாக நீங்கள் நல்லா இருப்பீங்க ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை கவனம் செலுத்தினா இன்னும் சிறப்பாக இருக்கும் தனுசுராசினியர்களுக்கான பரிகாரங்களை பற்றி பார்க்க போகிறோம் தனுசு ராசிக்காரர்கள் இந்த குரு நற்பலன்களை மேலும் அதிகரிக்க வியாழக்கிழமை தோறும் தர்ஷனாமூர்த்தியை வழிபடுதல் நல்லது கொண்டக்கடலை அல்லது மஞ்சள் நிற இனிப்புகளை ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள் இது உங்களுக்கு மேலும் நன்மைகளை தரும் அன்பார்ந்த தனுசுராசினர்களை தனுசு ராசிக்காரர்களுக்கான குரு பயிற்சி பலன்களையும் அதற்கான பரிகாரத்தையும் பார்த்தோம் இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம் நன்றி மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்